Reflecttamilnadi செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே காட்டுப்பன்றிகளால் சேதமடையும் மக்காச்சோள பயிர் வேதனையில் விவசாயிகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே எட்டையபுரம் தாலுகா சிந்தக்கரை பஞ்சாயத்தில் உள்ள S.துரைசாமிபுரம், சிந்தலக்கரை, மேல நம்பிபுரம், முத்துலாபுரம், கோட்டூர், பொன்னையாபுரம், ராசப்பட்டி, பேரிலோவன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கருக்கு மேலாக மக்காசோளம் பயிரிடப்பட்டுள்ளது. தற்போது மக்காசோள பயிர் நன்கு வளர்ந்து மகசூல் எடுக்கும் நிலையில் காட்டுப்பன்றிகள் பல்வேறு இடங்களில் மக்காசோள பயிர்கள் சேதப்படுத்தியுள்ளது என அங்குள்ள விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் கூறுகையில், தங்கள் ஒரு ஏக்கருக்கு 20,000 முதல் 50,000 வரை செலவு செய்து பயிர்களை பாதுகாத்து வந்த நிலையில் அறுவடை சமயத்தில் பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியுள்ளதால் தங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்தவில்லை என்றால் எங்களது வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாகும் என்று தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையில் தள்ளப்படுவதாகவும் கூறுகின்றனர். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.
நாட்டில் சார் 200.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பண்ணி உழப்பின இடம் தான். இது ஃபுல்லாமே பண்ணி உழப்பு. இந்த பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, யானை கூட்டம் மாதிரி வர்றதெல்லாம் 40 50ன்னு மொது மொதுன்னு வருது. இந்த பாருங்க உள்ள எப்படி உழப்பிருக்குன்னு. இப்படியே வாங்க நான் காட்டுறேன், இப்படியே நீங்க வாங்க நான் காட்டுறேன். இந்த பாருங்க, இங்க என்ன அப்படியே இப்படி வாங்க. இதெல்லாம் பண்ணி தடம் தான், எல்லாம் பண்ணி தடம் தான். எல்லாம் 50 100ன்னு தான் வருது. வந்து எல்லாம் இன்ன நேரம் பகலுன்னு கிடையாது, நைட்டுன்னு கிடையாது, வந்து உழப்புறது அப்படியே விட்டு 4 சேனு உண்டாயினா.
எங்களுக்கு போய் அது முடிஞ்ச வலை கட்டியிருக்கோம். இப்போ இந்த பிஞ்சையில வந்து வலை கட்டியிருக்கோம் நாங்கள். இப்போ இந்த பிஞ்சையில வலை கட்டினா இந்த கயிறு வந்து கிலோ வந்து 250 ரூபா இந்த கயிறு. இதுக்கு ஆளுகளுக்கு கூலி வந்து ஒரு நாளைக்கு 800 ரூபா கூலி. வலை வந்து இது வந்து மீன் வலை. ஆட்டு வலை வாங்கினா 300 ரூபா ஒரு கிலோ. இதே மீன் வலை வாங்கினா ஒரு கிலோ வந்து 130 ரூபா. நாங்கள் ஆட்டு வலை வந்து 300 ரூபா அப்படின்ட்டு மீன் வலை வந்து 130 ரூபான்னு மீன் வலை வாங்கி கயிறை உள்ளே விட்டு அடியிலையும் கீழையும் கயிறை விட்டு கம்பி வச்சு நட்டி வச்சிருக்கோம். அப்படி இருந்து இது என்ன பண்ணுதுன்னா இந்த பன்னி வந்து நைட்டோட நைட்டா இந்த கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. இப்படி இப்படி எல்லா இடத்தையும் கடிச்சு வச்சிருது. உள்ள வந்து பன்னி போகக்கூடாதுன்னு நாங்கள் இப்படி கட்டி பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கோம். அப்படி இருந்து பன்னி கடிச்சிட்டு இந்த வலையை கடிச்சிட்டு உள்ள போய் ரொம்ப சேதப்படுத்திருச்சு. உள்ள போய் ரொம்ப சேதப்படுத்தி வச்சிருக்குங்க. உள்ள தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் தாலுகா சிந்தலக்கரை கிராமத்துக்கு உட்பட்ட S.துரைச்சாமிபுரம் என்ற கிராமம் வந்து சிந்தலக்கரை பஞ்சாயத்தோட சேர்ந்துருக்கு. நாங்கள் வந்து துரைச்சாமிபுரத்தில் வசிக்கிறோம். எனது பெயர் வந்து ஸ்ரீதேவி. எனது கணவர் பெயர் வந்து பாப்புராஜ். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இங்கே 40-42 ஏக்கர் மக்காச்சோளம் விதைச்சிருக்கோம். 42 ஏக்கர் மக்காச்சோளம் விதைச்சிருக்கோம். இந்த பன்றிகள் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணி எல்லா பிஞ்சையும் உழைப்பி நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு. இப்போ நீங்க பாருங்க, இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ தூரம் உங்க கண்ணுக்கு எட்டின வரைக்கும் எவ்வளோ தூரம் நாஸ்தி பண்ணிருக்கு நீங்களே உங்க கண்ணார பாருங்க. இப்பந்தான் பூ பூத்தி கருது வெளியே தள்ள ஆரம்பிச்சிருக்கு. நான் கையில வச்சிருக்கிற கருதை பாருங்க. இனி இதுல ஒண்ணுமே இல்லை. மணியை இனி பிடிக்கவே இல்லைங்க. மணியை பிடிக்கல. இப்பந்தாங்க பூவே பூத்து பூ பூக்க இப்பந்தாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ள இந்த பயிரை இப்படி நாஸ்தி பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கி என் பிஞ்சையமும் ஒண்ணும் இல்லாம குட்டிச்சவர் ஆயிடுச்சு. இதுல இருந்து நாங்க எப்படி விவசாயிக மீண்டு வர முடியும்? ஒரு ஏக்கரு உழவு அடிக்கிறதுக்கு மட்டும் 5000 ரூபா ஆகுது. ஒரு ஏக்கர் கடன் வாங்கி எல்லாம் செஞ்சிருக்கோங்க. கடன் வாங்கி எல்லாம் கடன் பட்டு இப்ப நொந்து நூலாயிட்டுங்க. இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோன்னு எங்களுக்கே தெரியல. எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே டோட்டலா சோலி முடிஞ்சிருச்சுங்க.
என் கிராமத்துல இது சிந்தலக்கரைக்கு உட்பட்ட இந்த S.துரைச்சாமிபுரம் கிராமத்துல எனக்குன்னு கிடையாது, நிறைய பேருக்கு நம்பியாரம், முத்துலாபுரம், கோட்டூர், நம்பியாரத்துல சேதம், முத்துலாபுரத்துலயும் சேதம், கோட்டூர்லயும் சேதம், இங்க வந்து ராசாப்பட்டிலையும் சேதம், சிந்தலக்கரையிலையும் சேதம், கோட்டூர்லயும் சேதம், குமரெட்டியாவர்லயும் சேதம், ராசாப்பட்டிலையும் சேதம், முத்துலாபுரம் ஏகப்பட்ட சேதங்க. இதுல இருந்து எங்களை மீட்டு எடுக்கணும்னா இந்த கவர்மெண்ட் தான் இதுக்கு இந்த பன்னிகளை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் இதுல இருந்து நாங்க பிழைக்க முடியும். எங்களுக்கு விடிவு காலம் வரும், இல்லைன்னா விடிவு காலமே வராது. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு தக்க நடவடிக்கை கவர்மெண்ட். என் பிஞ்சு எல்லாம் பாழா போயிடுச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னா எப்படி இப்படி போயிடுச்சுன்னா நாங்க இதுல இருந்து எப்படி கொண்டு வரோம்? என் பிஞ்சு எப்படி நாஸ்தியா இருக்கு. ஒரு நாள் இல்லை ரெண்டு பாருங்க எப்படி கிடக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, எல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்க. எல்லாம் போயிடுச்சுங்க. இந்த ஒரு பிஞ்சு கிடையாது, இது மாதிரி 5-6 பிஞ்சு சோழி முடிஞ்சிருச்சு எனக்கு. ஒரு விஞ்ச கிடையாது, பெரிய பெரிய விஞ்சம், 7 ஏக்கர், 8 ஏக்கர், 9 ஏக்கர் பிஞ்ச, மொத்தம் 42 ஏக்கர் இப்படிதாங்க அலங்கோலமா கிடக்குங்க. இந்த பண்ணி வந்து செய்யற அட்டகாசம் கொஞ்சம் இல்லை. இதுக்கு கவர்மெண்ட் தாங்க தக்க நடவடிக்கை எடுக்கணும்.